அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, P G T R B, U G T R B, college டிஆர்பிக்கு பயன்படக்கூடிய மணிமேகலை பற்றி, மணிமேகலையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு முப்பது காதைகளும் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தா தான் இதில் நம்ம காலேஜ் டிஆர்பி எழுதுகிறவங்களுக்கு டிஸ்கிரிப்டிவ் டைப் எழுதுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே மாதிரி இதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எங்கெங்கே வராங்க, எந்தெந்த கதை மூலமாக இவங்க வெளிப்படுறாங்க அப்படின்றது தெரிஞ்சாதான் ஒன் மார்க்கும் நம்ம அட்டன் பண்ண முடியும். அதனால் இன்றைய பகுதியில் நம்ம என்ன பார்க்கலான்னா, மணிமேகலையுடைய கதாபாத்திரங்களை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு அப்புறம் ரொம்ப நம்ம வேகமாக என்ன பண்ணலாம், ஒவ்வொரு காதையும் என்ன சொல்ல வருது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல மணிமேகலை பற்றின பொதுவான செய்திகள். மணிமேகலை வந்து பார்த்திங்கன்னா சிலப்பதிகாரத்தோட கதை தொடர்புடையது. நமக்கு வந்து சிலப்பதிகாரத்தில் கூட கொஞ்சம் கதை பகுதிகள் தெரியும். மணிமேகலை அப்படின்றது நமக்கு ஒரு சில கதாபாத்திரங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆபுத்திரன் பற்றி படிச்சிருப்போம், காயசண்டிகை படிச்சிருப்போம், சுதமதி பற்றி படிச்சிருப்போம் இல்லையா, உதயகுமாரன், மணிமேகலை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். மீதி வரக்கூடிய கிளை கதைகள் பற்றி நமக்கு தெரியாது. அதனால் நம்ம இந்த பகுதியில் கதாபாத்திரங்களை பற்றி பார்ப்போம். சிலப்பதிகாரம் காலணியாகிய சிலம்பால் பெயர் பெற்றது அப்படின்னா, மணிமேகலை இடையணியாகிய மேகலையால் பெயர் பெற்றது. அப்போ இந்த ரெண்டு அணிகலனுமே பார்த்திங்கன்னா பெண்கள் அணியக்கூடிய அணிகலன்கள் தான். கதை தொடர்பால் ஒரே நிலையில் அமைக்கப்பட்டது தான் இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலை. அதனால தான் இதை இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சிலப்பதிகாரத்தினுடைய இறுதியாக முடியும் பொழுது மணிமேகலை வந்து தொடங்கும். அதனால் இரண்டும் கதை தொடர்புடையது, ஒரே காலகட்டத்தில் எழுதினது. கிபி ரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இந்த நூலுக்கு வந்து மணிமேகலை துறவு அப்படின்ற பெயர் இருக்குது. முப்பது காதைகளை உடையது. மணிமேகலையுடைய ஆசிரியர் யாருன்னா கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். அடுத்தடுத்த பதிவுகளில் மணிமேகலை பற்றி யார் யார் என்ன சிறப்பு தகவல்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம கதாபாத்திரத்துக்குள்ளே போயிடலாம். மணிமேகலையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மாதவி. மாதவியுடைய தாயார்னா சித்திரபதி, மாதவியுடைய அம்மா சித்திரபதி. மாதவியுடைய மகள் யாருன்னா மணிமேகலை. அவங்க இந்த கதையில் வராங்க. மாதவியினுடைய தோழி யாருன்னா வயந்தமாலை. மாதவியுடைய தோழி வயந்தமாலை, மணிமேகலையுடைய தோழி சுதமதி. அப்போ இது ரெண்டு தோழிகளையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். மாதவியுடைய தோழி வயந்தமாலை, மணிமேகலையுடைய தோழி சுதமதி. அதுக்கப்புறம் எட்டிக்குமரன். எட்டிக்குமரன் யாருன்னா இந்த கதையில் வரக்கூடிய கதாநாயகன் உதயகுமாரனுடைய நண்பன் தான் எட்டிக்குமரன். உதயகுமாரன் அதாவது சோழ பேரரசனுடைய மகன் தான் உதயகுமாரன். அதுக்கடுத்து மணிமேகலா தெய்வம். அந்த மணிமேகலா தெய்வம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவலனுடைய குல தெய்வத்துடைய பேர் தான் இந்த மணிமேகலா தெய்வம். இந்த மணிமேகலா அப்படின்றத தான் அவர் தன்னுடைய மகளுக்கு மணிமேகலை அப்படின்னு வச்சுருக்கிறாரு. அதுக்கடுத்து சம்பாபதி தெய்வம். சம்பாபதி தெய்வம் வந்து இந்த இடுகாட்டு கோட்டம், சக்கரவாள கோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை காவல் காக்கக்கூடிய தெய்வம் தான் சம்பாபதி தெய்வம்.
கோதமை என்ற பெயருடைய பெண். கோதமை யாருன்னா சாரங்கன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய அம்மா. சாரங்கன் என்ன பண்ணுறாருன்னா அந்த சக்கரவாள கோட்டத்தில் இறந்துடுவார். அப்போ கோதமை சொல்லுவா, என்னுடைய மகனுடைய உயிருக்கு பதிலாக என்னுடைய உயிரை எடுத்துக்கிட்டு அவனுடைய உயிரை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடிய நிலை இருக்கும். அந்த கதாபாத்திரம் தான் கோதமையும் கோதமையுடைய மகன் சாரங்கன். அதுக்கடுத்து பன்னிரெண்டு, மணிமேகலை முற்பிறவியில் அவங்களுக்கு என்ன பெயர்னா லக்ஷ்மி. அவங்களுடைய கணவனுடைய பெயர் ராகுலன். உதயகுமாரனுடைய முற்பிறவி பெயர் ராகுலன். அதுக்கடுத்து தீவத்திலகை, இந்திரனால் ஏவப்பட்ட புத்த பீடிகையை காவல் காக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சிறு தெய்வம் தான் யாருன்னா தீவதிலகை. இப்போ தீவதிலகை வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணிமேகலா தெய்வம், சிந்தாதேவி தெய்வம், இதெல்லாம் வந்து இதில் வரக்கூடிய தெய்வங்கள். அரவணடிகள் பார்த்திங்கன்னா புத்தருடைய கொள்கைகளை போதிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டவங்க தான் இந்த அரவணடிகள். பொதுவாக சிலப்பதிகாரத்தில் கவுந்தியடிகள் வருவாங்க. நம்ம மணிமேகலையில் வந்து பார்த்திங்கன்னா அரவணடிகள் ஒவ்வொரு நூல்லையும் அவங்களுடைய கருத்துக்களை போதிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அரவணடிகள் வராரு. அதுக்கடுத்து ஆபுத்திரன். ஆபுத்திரன் என்ற கதாபாத்திரம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது. ஆபுத்திரனுடைய தாய் வந்து சாலி, ஆபுத்திரனுடைய தந்தை வந்து அபஞ்சிகன். ஆபுத்திரனுடைய தாயாகிய சாலி வந்து தீய வழியில் குழந்தைய பெற்றுக்கிறதால அவள் என்ன பண்ணுறான், அந்த குழந்தைய வந்து போட்டுட்டு போயிடுறான், பிறந்த குழந்தைய. இந்த ஆபுத்திரன் பிறந்து ஏழு நாட்கள் அவனுக்கு பால் கொடுத்தது எது அப்படின்னா ஒரு பசு. அப்போ பசுவினுடைய மகன் ஆபுத்திரன் அப்படின்ற பெயரும் அவனுக்கு இருக்குது. அப்போ இளம்பூதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்தணர் தான் என்ன பண்ணுறாரு, ஆபுத்திரனை எடுத்து வளர்க்கு. அதுக்கடுத்தது சிந்தாதேவி அப்படின்ற தெய்வம். இந்திரன் வருவார். இந்திர விழா பற்றி பேசுகிறதால இங்கே இந்திரன் வந்து முக்கியமான கதாபாத்திரமாக இருக்கார். அதுக்கடுத்து ஆபுத்திரனுடைய வரலாறு. ஆபுத்திரன் எல்லாராலையும் கேவலமாக பேசப்படுறாரு. நீ வந்து ஒரு நெறிக்கட்ட சாலியோடைய பையன், அது மட்டும் இல்லாமல் பசு வந்து பால் கொடுத்ததால் ஒரு பசுவினுடைய மகன் அப்படின்னு சொன்னதால் ஆபுத்திரன் வந்து இறந்து போயிட்டு மறுபிறவியில் அந்த அரசனுடைய பசுவினுடைய வயிற்றிலே வந்து மகனாக பிறந்து புண்ணியராசன் என்ற பெயரோட இந்த அரசாட்சி செய்யக்கூடியவராக இருக்கிறாரு. அதுக்கடுத்து வந்து மணிமேகலையில் கற்புக்குரிய பெண் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஆதிரை பற்றி சொல்லலாம். ஆதிரியுடைய கணவன் யாருன்னா சாதுவன். சாதுவன் வணிகத்துக்காக போகிறாரு. வணிகத்துக்காக போகும்போது கப்பல் சுழலில் மாட்டிக்கிறாரு. அப்படி கப்பல் சுழலில் மாட்டும் பொழுது அவர் நாகர்கள் வாழக்கூடிய மலைப்பகுதிக்கு போகிறாரு. அங்கே நாகர் மொழி பேசி அங்கேருந்து தப்பிச்சு வராரு. அவங்க வந்து நரபலி கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது நரபலி உண்டு வாழக்கூடியவங்க, மனிதர்களுடைய சதைகளை உண்டு வாழக்கூடியவங்க. அவங்கக்கிட்ட இருந்து தப்பிச்சு அவர் என்ன பண்ணுறாருன்னா சந்திரதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய வணிகருடைய கப்பலுடைய உதவியோட மறுபடியும் ஆதிரை கிட்ட வரார். ஆதிரை என்ன பண்ணால், தன்னுடைய கணவன் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவளும் உயிரை விட போகிறா. அப்போ அவ அவளை தீ கூட சுடலை, ஏன்னா அவள் அவ்வளோ கற்புக்குரியவளாக இருக்கிறா. அப்போது அசிரீரி சொல்லுது, உன்னுடைய கணவன் இறக்கலை அப்படின்ட்டு.
அப்படிப்பட்ட கற்புக்குரியவள் தான் வந்து ஆதிரை. அதுக்கப்புறம் காயசண்டிகை அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கதாபாத்திரத்தில் முக்கியமானவங்க. யானை பசி நோய் உடையவங்க தான் காயசண்டிகை. காயசண்டிகை யார் இந்த சாபத்தை கொடுத்தாங்க அப்படின்னா விருட்சிக முனிவர் கொடுக்குறாரு. விருட்சிக முனிவர் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் சாப்பிடுவார். அப்படி சாப்பிடும் பொழுது அவர் வச்சுருந்த நாவல் பழத்தை வந்து தெரியாமல் மிதிச்சதால் மிதித்து சிதைச்சிடுறாங்க. அதனால் இந்த சாபத்தை பெறாரு. காயசண்டிகையுடைய கணவன் யார் அப்படின்னா காஞ்சனன். அதுக்கடுத்து வரக்கூடிய ஒரு விருட்சிக முனிவர். அப்புறம் கந்திப்பாவை வந்து பேசக்கூடியதாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா ராசமாதேவி, சோழ மாமன்னனுடைய மனைவி தான் யாருன்னா ராசமாதேவி. அப்போ இவர்களை சார்ந்து தான் இந்த கதை வந்து பின்னப்பட்டிருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சம் கிளை கதைகள் எல்லாம் இருக்கும். இந்த கதையை நம்ம ஒவ்வொரு காதைகள் பார்க்கும்பொழுது நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு கதாபாத்திரங்கள் கொஞ்சம் விளங்கி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம கதைக்குள்ளே போகும்போது அந்த கதை வந்து உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நான் கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தும் பொழுதே அவங்களுக்கான கதைகளையும் கொஞ்சம் சொல்லியிருக்கிறேன். அப்போ இதை வச்சுக்கிட்டு நம்ம படிக்கும்பொழுது அந்த கதைகள் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கதாபாத்திரங்களை இந்த பதிவில் பார்த்தோம். அடுத்தடுத்ததாக ஒவ்வொரு காதைகள் பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம்.